பத்திரகாளி குடும்பம் இருக்கும் வீட்டில் இரவு நேரங்களில் சில மர்மமான அமானுஷ்ய விஷயங்கள் நடைபெறுகிறது. அதனை கண்டு குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் பயந்து கொள்கின்றனர். எனினும் பத்திரகாளி இதனை நம்ப மறுக்கிறாள்.
ம்ஹும், இல்லவே இல்ல. நான் உறுதியாதான் சொல்றேன், இந்த வீட்ல பேய் இல்ல.
நாங்க எங்களுக்கு அதை பத்தி என்ன இரு. ஐயா.
எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க, நீங்க எம்புட்டு முறை சொன்னாலும் இந்த வீட்ல பேய் இல்ல, பேய் இல்ல, பேய் இல்ல. ஏமா நம்புங்கம்மா, இந்த வீட்ல பேய் இருக்குது.
ம், ஆமாம்மா, பேய் இருக்குதுமா.
எட்டிய வள்ளி, நேத்து வரைக்கும் பேய் இல்லைன்னு என் கூட இருந்துட்டு இன்னைக்கு காத்தால என்னடி விபூதி அடிச்சிட்டு இருக்கிறா?
ஏம்மா, நானும் பேய் இல்ல, நம்மளை யாரோ பிராங்க் பண்றாவன் தாமா நினைச்சேன். ஆனா நேத்து ராத்திரி அந்த சோளக்காட்டு பொம்மைய பார்த்ததுக்கு அப்புறம் ஐயோ ஐயோ, எனக்கெல்லாம் இப்ப நினைச்சா கூட செம்ம பயமா இருக்கு தெரியுமா?
ம், ஆமா மருமவளே, நேத்து ராத்திரி நான் டிவிக்கு போட்ட பட்டையும் அழிஞ்சு போயிட்டு பாரு. குடும்பத்துல ஒரு ஆளு முட்டாளா இருப்பாவன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா மொத்த குடும்பமே முட்டாளா இருப்பியன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. என்னது முட்டாளுவலா? அடியே, எங்களை முட்டாளுன்னு சொல்றியே? நீ மட்டும் சரியான தைரியமான ஆளா இருந்தீனா இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எழும்பி நம்ம வீட்டை சுத்தி வா, உனக்கே பியா இருக்கா இல்லையான்னு தெரியும். வரேன், இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வீட்டுல பியாய் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சு சொல்றேன். வரேன், பியாய் இருக்கு இருக்குன்னு சொல்றவியெல்லாம் வெளுத்து வாங்க போறேன்.
எட்டி பத்து வேணாமுட்டி சொன்னா கேளு, பேய்க்கு ஒண்ணு அடிச்சிட போகுது.
பேயடியா பேயடி கேள்விப்பட்டிருக்கீங்களே, இந்த பத்திரகாளி அடிய கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு பாப்பியா பாருங்க.
ஆ.
தெரிஞ்சிடுச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா?
எலா பியாயி, தினமும் ராத்திரி டிவிய போட்டு எங்க வீட்டு கரண்ட் பில்ல ஏத்த பாக்குறியா? எம்மாடி, என்ன ஏதோ சமைக்கிற வாசனை அடிக்கி. கிச்சன்ல தான் யாரோ சமைக்கிறாவ. ம், இந்தா வாரேன்.
ஏ அம்மா, யாரு அடுப்புல சோறு வச்சுட்டு போனது? அப்போ எல்லாரும் சொல்ற மாதிரி இங்க பேய் இருக்குதா? எம்மாடி தண்ணி சத்தம் கேக்கு. அப்போ பேய் அடுப்புல சோத்த வச்சுட்டு குளிக்க போயிட்டா? எம்மாடி எம்மாடி, என்ன இங்க இருந்து டிவிய காணோம். அப்போ சோத்த அடுப்புல வச்சுட்டு பேய் பாத்ரூம்ல குளிக்குதா? பேயெல்லாம் குளிக்குது, ஒருவேளை சுத்தமான பேயா இருக்குமோ?
నా కోసం శుద్ధ ధన్యాసి రాగంలో ఒక కీర్తనం పాడగలరా?
என்னது சோஸ்தே லேனுவா? நீங்க யாரு?
నేనేరా చంద్రముఖి.
அம்மாடி, சந்திரமுகியா? யாய், சந்திரமுகி பேய் வீட்டுக்கு வந்துட்டு ஓடுங்க. என்னம்மா மருமவளே, வீட்ல பேய் இருக்குன்னு இப்ப நம்புறியா? சாதா பேய் இல்லத்தே, சந்திரமுகி பேய நம்ம வீட்ல தான் குடி இருக்குது. ஏமா பேய் இருக்குதுன்னு சாமியாருக்கு போன் பண்ணி சொல்லிட்டியலாமா? ஆ, அதெல்லாம் நடு ராத்திரியே போன் போட்டு சொல்லிட்டா முட்டி. இன்னும் செத்த நேரத்துல இங்க வந்துருவாரு. அண்ணா சாமியாரு வந்துட்டாரு.
ஆ, இந்த வீடு தான்ப்பா. இங்கே நிப்பாட்டு, இங்கே நிப்பாட்டு, இங்கேயே இருப்பா, நான் வந்துடுறேன். ஆ சரி சாமி.
வாங்க சாமி, வாங்க வாங்க.
ஏம்மா என்னம்மா குடும்பமா பட்டைய போட்டுட்டு உட்காந்துருக்கிய?
அத ஏன் சாமி கேக்குறிய? இந்த வீட்டுல இருக்கிற பேய் எங்களை பாடா படுத்துது போங்க. ஆமா தம்பி, அது சாதாரண பேய் இல்ல, பெரிய சந்திரமுகி பேய்.
என்னது சந்திரமுகி பேயா? சரி சரி, பயப்படாதேம்மா. ஒரு பூசைய போட்டு இந்த வீட்டுல பேய் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிப்போம். ஓம் அக்னி சாட்சியா தீய சக்தி ஹலாக்கே கர்மதானே ஹே ஸ்வாஹா. ஓம் தீய சக்திகள் பிசாசு பில்லி சூனியம அக்னி தேவாய தேவ தேவாய ஸ்வாஹா. யமா, நீங்க சொல்றபடி உங்க வீட்டுல ஏதோ தீய சக்தி இருந்துச்சுன்னா இந்த அக்னி குண்டத்துல இருக்கிற நெருப்பு தன்னால அணைஞ்சிரும். ஒருவேளை அக்னி குண்டத்துல இருக்கிற நெருப்பு அணைஞ்சதுன்னா இந்த வீட்டுல கண்டிப்பா தீய சக்திகள் இருக்குதுன்னு அர்த்தம்.
என்ன சாமியார் தம்பி, ஒரு மணி நேரமா நெருப்பு விடாம எரிஞ்சுக்கிட்டே கிடக்கு.
அதுதாமா கேக்குறேன், ஏன் நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குது?
அது எப்படி தம்பி எங்களுக்கு தெரியும்?
என்ன குடும்பமா சேர்ந்து எல்லாரும் என்கிட்ட விளையாட்டு காமிக்கிறீங்களா? இன்னைக்கு நான் திருச்சியில ஒரு மிகப்பெரிய விசேஷத்துக்கு போக வேண்டியது. உங்க குடும்பத்துக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். என்ன பேய் இருக்குது பேய் இருக்குதுன்னு குடும்பமா ஒன்னா சேர்ந்து என்கிட்ட விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கியாளா?
ஐயோ தம்பி, நாங்க பொய் சொல்லல, நெசமாவே இந்த வீட்டுல பேய் தான் இருக்குது.
ம், நீங்க சொல்ற மாதிரி இந்த வீட்டுல பேய் இருந்துச்சுன்னா எதுக்கு அக்னி குண்டத்துல நெருப்பு விடாம அணைஞ்சிட்டு இருக்குது?
ஒருவேளை பேய் மதிய சாப்பாடுக்கு ஹோட்டல்ல போய் சாப்பிட போயிருக்குமோ? இல்ல, ஒருவேளை பேய் ராத்திரி தான் வரணும்னு நினைக்கேன். ஏன் தம்பி, இந்த பூஜைய நீங்க ராத்திரி பண்ணலாம்ல?
ஷோ, இங்க பாருங்க, நல்லா கேட்டுக்கங்க. எலும்பு கூட அரசனை எதிர்த்து உலகத்தை காப்பாத்தின பெருமை உங்க குடும்பத்துக்கும் இருக்குது. அதனாலதான் நான் திருச்சிக்கு போக வேண்டிய முக்கியமான வேலையை விட்டுட்டு உங்க குடும்பத்துக்காக மட்டும்தான் நான் இங்க வந்திருக்கேன். ஆனா நீங்க என்னடானா உங்க பொழுதுபோக்குக்காக என்ன பலிகடா ஆக்கியிருக்கீங்க.
அட ஏன் தம்பி இப்படி பேசுறிய? நாங்க நெசமாதான் சொல்றோம் ஐயா.
போதுமா, நிறுத்துங்க. நான் கூட எலும்பு கூட அரசனோ அனபெல்லாவும் வந்துட்டாவன்னு பயத்துல வந்தேன் தெரியுமா? இந்த சம்பவத்தினால உங்க குடும்பம் மேல இருந்த நம்பிக்கையே எனக்கு போயிருச்சுமா. இனிமே ஏதாச்சும் பிரச்சனைனா தயவு செஞ்சு என்ன கூப்பிடாதீங்க. அதையும் மீறி கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன்.
ஐயா சாமியார் தம்பி, போவாதீங்க போவாதீங்க, உண்மையதான் சொல்றோம், இந்த வீட்ல பேய் இருக்கு. அம்மா மருமவளே விடுமா, நாம சொல்றத யாருமே நம்ப மாட்டாவ.
ஆட்டோ டிரைவர் தம்பி, ஆட்டோ டிரைவர் தம்பி. ஆ ஆ சொல்லுங்க சாமி. வேலை முடிஞ்சுது, சீக்கிரம் வண்டியை எடு. ஆ ஆ ஆட்டு சாமி.
நமக்கு உதவி செய்வாருன்னு நினைச்ச சாமியாரும் நம்மள உதற விட்டுட்டு போயிட்டாரு. அப்போ நம்ம வீட்டுல இருக்கிற பேய என்னடி வரட்ட? அம்மா மருமவளே, அடுத்தவையில நம்புனா இப்படிதாம்மா ஆகும். நம்ம வீட்டுல இருக்கிற பேய நாம தான் விரட்டணும். எத்தே என்னத்தை சொல்றிய? பேய நம்ம விரட்டணுமா? ஆமா மருமவளே, இன்னும் எம்புட்டு நாளுதான் நாம பட்டைய போட்டுட்டு பயந்து கிடக்கிறது. இங்க மொத்தம் நாம அஞ்சு பேர் இருக்கோம். அஞ்சு பேரு சேர்ந்து ஒரு பேய விரட்ட முடியாது.
ம் ஆமாட்டி, இந்த வீட்டுல பேய் இருக்குன்னு சொன்னோன்னா இந்த குடும்பத்துக்கு வேற வேலை இல்லைன்னு நம்மளதான் மட்டும் ஏசுவாவ.
அதனால நம்ம வீட்டுல இருக்கிற பேய நாம தாமுட்டி விரட்டணும்.
ஆமாமா, come on, let's get rid of the ghost. அப்போ சரி மக்கா, நம்ம வீட்டுல இருக்கிற பேய நாமளே ஒன்னா சேர்ந்து விரட்டுவோம். ஏய், என்னடி மழை பயங்கரமா பெய்யுது, பேய் வருமா? அதான் மருமவளே, எனக்கும் தெரியல. ஒருவேளை மழை பெஞ்சதுன்னா ஹாலிடேன்னு பேய் வீட்டுக்கு போயிருமா?
குத்தாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குதா? குத்தாலம் அருவியிலே குளித்தது.
ஏம்மா மருமவளே, பாத்ரூம்ல இருக்கிற டிவிய பேய ஆன் பண்ணிட்டு. அப்போ பேய் வந்துருச்சுன்னு அர்த்தம். சரி சரி, பேய் வந்துட்டு எல்லாரும் அவி அவிய ஆயுதத்தை எடுத்துட்டு ஆவி அவிய பொசிஷனுக்கு போய் நில்லுங்க. ம் சீக்கிரம் ஆளுக்கு ஒவ்வொரு திசையா போய் தேடுங்க. இன்னைக்கு அந்த பேய நாம சும்மா விடக்கூடாது. ஏய், பேய பாத்தீங்கன்னா மறக்காம வாக்கி டாக்கில பதில சொல்லுங்க. ஓகே.
ஓகே.
ம் ஹலோ, எல்லாரும் ஆவி அவிய இடத்துக்கு போயிட்டேனா அங்க இடத்தோட நிலவரத்தை சொல்லுங்க. ஹலோ, மைக் ஒன், நான் கிச்சன்ல தான் இருக்கேன். இங்க எந்த பேயும் இல்ல மருமவளே. ம் சூப்பர் அத்தே. அடுத்தது mic two.
Mic two reporting. நான் ஹால்ல இருந்து பேசுறேன். இந்த ஹாலில் எந்த பேய் நடமாட்டமும் இல்ல.
என்னங்க சூப்பருங்க. அடுத்தது mic three.
Mic three reporting. இங்க பாத்ரூம்ல டிவி ஓடுது, ஆனா பேய் இருக்கிற மாதிரி எந்த ஒரு அறிகுறியும் இல்லை.
குத்தாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குதா?
அடுத்தது mic four. Hello, mic four reporting. நான் ஸ்டடி ரூம்ல இருக்கிறேன். இங்க எந்த பேயும் இல்ல. நான் எல்கேஜில வாங்கின முட்டை மார்க்கு பேப்பர் தான் இருக்கு. யாய் யாய், என்னடி விளையாடுறியலா? உங்க யாருக்கிட்டையும் பேய் இல்லைன்னா அப்ப பேய் எங்கடி இருக்கும்? அம்மா மருமவளே, அம்மா நீ எங்கம்மா இருக்கா? நான் நான் நானா? அம்மாடி. ஏம்மா ஏம்மா, என்னாச்சுமா என்னாச்சு? யாய், நான் நான் பேய பார்த்துட்டேன்டி. என்னம்மா சொல்றிய? பேய பார்த்துட்டீங்களா? எங்கம்மா இருக்கீங்க நீங்க இப்போ? ஹலோ ஹலோ. யாய், எல்லாரும் பால்கனிக்கு வாங்கடி, நான் பேய பார்த்துட்டேன்.